omshanti. इच्छा मात्रम अविद्या की स्थिति का अनुभव करो और करावो. ஆசைகளையே அறியாத நிலையை தானும் அனுபவம் செய்யுங்கள், பிறருக்கும் அனுபவம் செய்வீங்கள். इच्छा मात्रम अविद्या ये स्थिति देवताओं की नहीं, आप ब्राह्मणों की है, क्योंकि देवताई जीवन में तो इच्छा व ना इच्छा की बात ही नहीं है. ஆசைகளே அறியாத நிலை என்பது தேவதைகளுடையதல்ல, பிராமணர்களாகிய உங்களது நிலையே ஆகும். ஏனென்றால் தேவதா வாழ்க்கையில் ஆசைகள் நிறைந்த நிலை மற்றும் ஆசைகளற்ற நிலை என்ற கேள்விக்கான இடமே இல்லை. यहाँ इसकी नॉलेज है, इसलिए इच्छा मात्रम अविद्या की स्थिति में रहना, इसी को ही ब्राह्मण जीवन कहा जाता है. அந்த ஞானமானது இப்போதுதான் இருக்கிறது. எனவே ஆசைகளையே அறியாத நிலையில் நிலைத்திருப்பதுதான் பிராமண வாழ்க்கை என்று கூறப்படுகிறது. இஸ் பிராமண் ஜீவன் மே சர்வ பிராப்தி சம்பன்ன ஹோ. இந்த பிராமண வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து பிராப்திகளாலும் நிறைந்தவராக இருக்கிறீர்கள். சர்வ கி இச்சாவும் கோ பூர்ண கர்னே வாலே காம்தேனு ஹோ. அனைவரது ஆசைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய காமதேனு ஆவீர்கள். omshanti.